வணக்கம் Cradle to Cremation YouTube தோழர்களே. இன்னைக்கு நம்ம யூடியூப் நிகழ்ச்சியில் ஒரு சோக கதையை பற்றி பேச போகிறோம். ஒரு காலத்தில் முத்துக்கள், பவளங்கள், அபூர்வ கடல் உயிரினங்கள்னு ஆயிரம் வகை செல்வங்களால் நிரம்பி இருந்த கல்ஃப் ஆஃப் மன்னார் கடல் இன்னைக்கு ஒரு வேதனையான சத்தத்தை எழுப்புது. அது என்னென்ன, அழகுக்காக அலங்காரத்துக்காக உலகம் முழுக்க அக்வேரியம் ஃபிஷ்ஷஸை கலெக்ட் பண்ணி விற்கிறது தான். ஆனால் இந்த மீன்கள் வேட்டையாடப்படுறதுனால அதனோட எண்ணிக்கை கடலில் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதோட இதை நம்பி வாழ்கிற நம்ம மீனவர்கள் வாழ்க்கையும் தடுமாறுது. அந்த உண்மையை கண்ணீர் கலந்த குரல்ல இப்போ நம்ம பார்ப்போமா? மன்னார் கடல் அப்படின்னா அது எப்போவுமே செல்வத்தின் சின்னமாக உலகம் பூரா தெரிஞ்ச விஷயம். சங்க காலத்திலேயே பவளப்பாறைகள், அபூர்வ மீன்கள், சங்கு, முத்து எல்லா உலகம் முழுக்க ஏற்றுமதி பண்ணதுன்னு இலக்கியங்கள்லேயே சொல்லியிருக்காங்க. ஆனால் பவளப்பாறைகள் வாழும் அந்த சின்ன அக்வேரியம் மீன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலத்தில் யாருமே ஒரு கவனிக்காத விஷயம். ஆனால் இருபதாம் நூற்றாண்டு முடியும் போது வெளிநாடுகளில் அலங்கார மீன்கள் வைக்கிற அக்வேரிய கலாச்சாரம் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. புதுசு புதுசாக நிறமுள்ள மீன்கள், அபூர்வ வடிவங்கள் கொண்ட மீன்கள் எல்லாம் சந்தையில் விலைக்கு விற்க ஆரம்பிச்சுது. அதில் பெரும்பங்கு நம்ம மன்னார் கடலோட மீன்கள் தான். மன்னார் கடலோட அக்வேரியம் மீன்கள் வகைகளை பற்றி இப்போ பார்க்கலாமா? அக்வேரியம் மீன் அப்படின்னா சின்ன சின்ன மீன்களாக இருக்கும்னு நினைப்பீங்க. சிவப்பு மஞ்சள் கலந்த க்ளவுன் ஃபிஷ்ஷு, பட்டர்ஃப்ளை ஃபிஷ்ஷு, நீலம் கலந்த பேரட் ஃபிஷ்ஷு, கண்ணுக்கு ரத்னம் போல தெரிகிற ஏஞ்சல் ஃபிஷ்ஷு, நண்டு மாதிரி இருக்கிற சில அபூர்வ மீன்கள் கூட இருக்குது. இவையெல்லாம் பவளப்பாறைகளோடு சேர்ந்து வாழக்கூடிய உயிரினங்கள். பவளங்களை சுத்தம் பண்ணுறது, பவளங்களுக்கு உயிர் கொடுக்கறது இந்த மீன்கள் தான். ஆனால் வணிக தேவைக்காக இதை அதிகமாக நம்ம மீனவர்கள் பிடிச்சி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தற்சமயம் வணிக தேவையும் சந்தையினுடைய ஆதிக்கமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் வெளிநாடுகளில் AquariumBusiness பூம்னு வளர்ந்துச்சு. சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, யூரோப் எங்கே பார்த்தாலும் வண்ணமிகு மீன்களை வேணும்னு எல்லாரும் கேட்க ஆரம்பித்தாங்க. நம்ம மன்னார் கடற்கரை மீனவர்கள் சாதாரணமாக மீன் பிடிச்சா கிலோவுக்கு இரநூறுவா கூட கிடைக்காது. ஆனால் இந்த சிறிய கலர் கலரான ஃபிஷ் இருக்குது பார்த்தீங்களா, இரநூறு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் வெளி விலை போகுது. வெளிநாடு சென்னா விலை இன்னும் அதிகம். இதை பார்த்து பல பலர் வந்து சாதாரண மீன் பிடிக்கிறத விட்டு விட்டு அக்வேரியம் மீன் பிடிக்க ஆரம்பித்தாங்க. அக்வேரியத்தோட ஃபிஷ் வந்து வானளவு விலை உயர்ந்ததுக்கு காரணம் என்னென்ன, சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஐம்பது ரூபாய்க்கு கிடைச்ச க்ளவுன் ஃபிஷ்ஷு இப்போ ஐநூறு ரூபாய்க்கு விற்க விற்கப்படுது. பட்டர்ஃப்ளை ஃபிஷ் வந்து இரநூறு ரூபாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏறி போச்சு. கடைசியில் இந்த விலை உயர்வுனால அதிகமாக மீன் பிடிப்பு நடக்க ஆரம்பிச்சுது. இந்த மீனவங்கள்லாம் சொல்கிறாங்க, எங்கிட்ட பிடிக்கிற மீனுக்கு இரநூறுவா கொடுக்குறாங்க, ஆனால் அந்த மீன் வெளிநாடு போகும்போது இரநூறு டாலராக விற்குதான். நாங்கள் கூடுதலாக சம்பாதிக்கிறோம்னு நினச்சோம், ஆனால் நம்ம கடலில் மீன்கள் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மீனவர்களோட அழுகுரல் தீரவே தீராது. ஏன்னா அது ஒரு சோக குரலாகும். மன்னாரில் இருபத்தோரு தீவுகள், ஆயிரம் வகை பவளங்கள், நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் வாழும் சொர்க்க பூமி அது. ஆனால் இன்னைக்கு பவளப்பாறைகள் வெள்ளை அடித்து ப்ளீச்சிங் ஆகி இறந்து போயிட்டுருக்குது. சிறிய அக்வேரியம் மீன்கள் காணாமல் போயிட்டே இருக்குது. மீனவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் கடலில் பிடிக்கிற மீன் எங்கள் குழந்தைகளுக்கு சாப்பாடு தருது, ஆனால் இப்போ அந்த மீன் இல்லையே, எங்கள் வாழ்க்கை எங்கே போகிறது? நாங்கள் தினமும் கடலுக்கு போய் ஐம்பது ரூபா கூட சம்பாதிக்க முடியலை அப்படின்னு அழறாங்க. ஒரு வயசான மீனவர் ஒருத்தர் சொன்னார், முன்னால் படகுல போய் பிடிச்சி மீன் பிடிச்ச நான் கிராமம் முழுக்க வாழ வச்சிச்சு. இப்போது மூணு நாளாக கடலுக்கு போனாலும் ஒன்றுமே கிடைக்கல. மீன் வேணும்னா மைல்களுக்கு அப்பால தேடணும் போல இருக்குது. இதுதான் மன்னாரோட உண்மையான நிலை.
அடுத்தடுத்து சுற்றுச்சூழல் பாதிப்பு அதிகமாக நடக்குது. அக்வேரியம் மீன் பிடிக்கிறதுக்காக சிலர் கெமிக்கல் கூட பயன்படுத்துகிறாங்க. சயனைடு கண்ணுக்கு தெரியாத விஷயம், மீன்களை மயக்கி பிடிக்கிறானுங்க. ஆனால் அதே சயனைடு பவளப்பாறையும் கொன்று விடுது. இதனால் மீன்கள் மட்டும் இல்லை, பவளப்பாறைகளும் அழிஞ்சிக்கிட்டே போகுது. பவளப்பாறை இல்லைன்னா கடல் வாழ்வே இல்லை. கடலில் முழு சுற்றுக்கு மேலே சிதறி போகுது. நமது அரசு வந்து மன்னார் பாதுகாப்பு முயற்சிகள் நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதையெல்லாம் கண்டுபிடிச்ச அரசு மன்னார் கடலை மெரைன் பயோஸ்பியர் ரிசர்வ்னு மாறி மீன்களை வரையறை இல்லாமல் பிடிக்கக்கூடாது, அக்வேரியம் மீன்களுக்கு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் எப்பவும் போல் சிலர் வந்து சட்டவிரோதமாக அக்வேரியம் மீன்களை பிடிச்சிட்டு விற்றுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா சந்தையில் விலை அதிகம். ஒரு மீன் விற்றாலே ஆயிரம் ரூபா வருது. சட்டம் எதுக்கு, பசியே முதல்ல அப்படி தான் சொல்லுவாங்க மீனவர்கள். Cradle to Cremation நண்பர்களே, அக்வேரியம் மீன்கள் ரொம்பவே அழகு. ஆனால் அந்த அழகுக்காக நம்ம கடல் உயிர்களை அழிக்கக்கூடாது. மன்னார் கடல் பவளங்களோடு சேர்ந்து வாழும் அந்த மீன்கள் குறைஞ்சி போச்சுன்னா நாளைக்கு நமக்கு கடல் இல்லை, மீனவர்களுக்கு வாழ்க்கையே இல்லை. மீனை மீனவர்கள் வந்து இன்னைக்கு அழுவுறலாக சொல்லுவாங்க, மீன் இல்லைன்னா நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லைன்னா கடல், நம்ம கடற்கரையோட கிராமமே இல்லை. ஆக நம்ம பார்ப்பதற்காக மட்டும் மீன்களை வாங்குகிற பழக்கத்தை குறைக்கணும். அரசு கடலோர மக்களோட சேர்ந்து அவங்களுக்கு மீன்பிடி முறைகளை கொண்டு வரணும். இல்லைன்னா நாளைக்கு நம்ம சந்ததிக்கு மன்னார் கடல் சொல்லி சொல்லிக் கொடுக்க போகிறது என்னென்ன, ஒரு வெறுமையான கதை தான், செத்துப்போன கடல் தான். கடைசியில் அழிய போகிறது கடல் இல்லை, மனுஷன்தான், அக்வேரியம் மீன்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம எப்போவுமே உணரணும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம கடல்சார் உயிர்களை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப் அடுத்த எபிசோடில் இன்னொரு ஆழ்ந்த உண்மையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.